வெற்றி பெற்றுவிட்டோம் என்று வெற்றி பெறுவதற்கு முன்பே கொண்டாட்டத்தில் இறங்கிய நியூசிலாந்து அணி. கடைசி ஓவரில் பயங்கர சம்பவம் செய்த இந்தியா. நம்ப முடியாத அதிசய மேட்ச். அதாவது இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான cricket தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. மூன்று ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் இப்போது விளையாடி வருகிறது. இந்த தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெறுவதால் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இந்திய ரசிகர்கள் மத்தியில் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது அதிகமாகவே உள்ளது. அதற்கு காரணம், இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது எதிரணிகளுக்கு அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. ஆகவே இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் பெருவாரியாக இந்திய அணிதான் வெற்றி பெறும். அதே சமயம் நியூசிலாந்து அணியும் சிறிய அணி கிடையாது. cricket தோன்றிய காலத்திலிருந்து நியூசிலாந்து cricket அணி ஜாம்பவான் அணியாகத்தான் விளையாடி வருகிறது. அவ்வளவு ஏன், டெஸ்ட் உலகக்கோப்பையின் முதல் முதலாக தொடங்கிய போது முதல் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்து அணியைத்தான் எதிர்கொண்டது. அப்படி நடந்த அந்த ஒரு போட்டியில் இந்திய அணியை வீழ்த்தி நியூசிலாந்து அணி டெஸ்ட் உலகக்கோப்பையை கைப்பற்றியது. அப்போதிலிருந்து நியூசிலாந்து அணிக்கும் இந்திய அணிக்கும் எதிராக விளையாட்டு பகை என்பது உருவாகிவிட்டது. அப்போதிலிருந்து இப்போது வரை டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் அடைந்த தோல்விக்கு நியூசிலாந்து அணிக்கு எதிராக விளையாடும் போது இந்திய அணி சரியான பதிலடிகளை கொடுத்து வருகிறது. அதே சமயம் நியூசிலாந்து அணியும் இந்திய அணிக்கு எதிராக சமபலமாகவே வெற்றிகளை குவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த இந்தியா நியூசிலாந்துக்கு எதிரான cricket தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. ஆகவே இந்த இரு அணிகளுமே சமபலம் வாய்ந்த அணிகளாகும். இப்படிப்பட்ட அணிகள் இந்த தொடரில் விளையாடும் போது இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகிவிட்டது. மேலும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக சமீபத்தில் ஒருநாள் போட்டிகள் நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணிதான் வெற்றிகளை குவித்து வந்தது. நியூசிலாந்து அணி இந்த தொடரில் ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில்தான் இப்போது ஒருநாள் தொடர் முடிந்த கையோடு ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் தொடங்கிவிட்டது. இந்த தொடரின் முதல் போட்டி நேற்றைய தினம் தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் அதிரடியாகவே விளையாடியது. ஏற்கனவே ஒருநாள் தொடரை இழந்த நியூசிலாந்து அணி இந்த டி டுவெண்டி தொடரையாவது கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்போடு இந்த முதல் டி டுவெண்டி போட்டியில் அதிரடியாக விளையாடியது. அதே சமயம் விக்கெட்டுகளையும் பறிகொடுக்காமல் நேர்த்தியாகவே விளையாடியது.
இதில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணியில் Rachin Ravindra, Tom Latham, Devon Conway, Daryl Mitchell போன்றவர்கள் சிறப்பாக பேட்டிங் செய்திருந்தனர். இதில் அதிகபட்சமாக டாம் லாதம் மட்டும் அதிரடியாக விளையாடி வெறும் முப்பத்தி இரண்டு பந்துகளிலேயே எழுபத்தி ஆறு ரன்கள் வரை குவித்திருந்தார். இதன் காரணமாக இருபது ஓவர்கள் முடிவில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நியூசிலாந்து அணி இருநூத்தி பதினேழு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி நினைத்திருந்தால் இன்னும் கூடுதலாக ஐம்பது ரன்கள் கூட எடுத்திருக்கலாம். ஆனால் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் கடைசி நேரத்தில் செய்த சில தவறுகளால் வெறும் இருநூத்தி பதினேழு ரன்கள் மட்டுமே தான் நியூசிலாந்து அணியால் எடுக்க முடிந்தது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் முதல் பதினான்கு ஓவர்கள் வரை அதிரடியாகவே விளையாடினார்கள். அதற்கு பிறகு கடைசி ஆறு ஓவர்களில் இன்னும் அதிரடியாக விளையாட வேண்டும் என்று எண்ணாமல் நிதானமான ஆட்டத்தையே கடைபிடித்தனர். அதனால்தான் இருபது ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து அணி வெறும் மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்திருந்தது. ஒருவேளை விக்கெட்டுகள் விழுந்தாலும் பரவாயில்லை என்று நியூசிலாந்து அணி அதிரடியாக விளையாடியிருந்தால் இன்னும் கூடுதலாகவே ஐம்பது ரன்கள் வரை எடுத்திருக்க முடியும். அப்படி இருக்கும்போது எதற்காக நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் கடைசி நேரத்தில் அதிரடியாக விளையாட நினைக்காமல் நிதானமாக விளையாடினார்கள் என்றும் தெரியவில்லை. மேலும் இந்த போட்டியில் இருநூத்தி பதினெட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு இந்திய அணி சேசிங் செய்ய களமிறங்கியது. அப்படி சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் இந்த முறையும் அபிஷேக் சர்மா சூப்பரான அதிரடியோடு தொடங்க, அதன் பிறகு சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா என இவர்களும் சிறப்பாக விளையாடியிருந்தனர். கிட்டத்தட்ட முதல் பத்து ஓவர்கள் வரை என்னதான் சில விக்கெட்டுகளை இழந்தாலும் இந்திய அணி தேவையான ரன்களை எடுத்து வந்தது. அதன் பிறகு சரியாக பதினோராவது ஓவரிலிருந்து இந்திய அணி ரன்களை குவிப்பதற்கு திணறியது. இதுதான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய சிக்கலாகவும் உருவெடுத்தது. ஏனென்றால் முதல் பத்து ஓவர்கள் வரை இந்திய அணி சிறப்பாக விளையாடியதை பார்க்கும்போது இரண்டு மூன்று ஓவர்கள் மீதம் வைத்துக்கொண்டே இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் தோன்றியது. ஆனால் பத்து ஓவர்களுக்கு பிறகு இந்திய அணி திணற ஆரம்பித்த போது இந்திய அணியின் வெற்றியே கேள்விக்குறியாக மாறிவிட்டது. இதை உறுதி செய்யும் விதமாக நியூசிலாந்து பவுலர்களும் சிறப்பாக பந்து வீசி இந்திய அணியை தோல்வி பாதைக்கு திருப்பினார்கள். சரியாக இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது பத்தொன்பதாவது ஓவர் முடிந்த போதே கிட்டத்தட்ட இந்திய அணியின் வெற்றிக்கு முப்பது ரன்கள் தேவை என்ற கடினமான சூழ்நிலை உருவானது.
அந்த சமயத்தில் நியூசிலாந்து வீரர்கள் அப்போதே வெற்றியை கொண்டாடவும் தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் இந்திய அணி கடைசியாக பதினெட்டாவது ஓவரிலும் பத்தொன்பதாவது ஓவரிலும் சேர்த்தே மொத்தமாக பதினான்கு ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தது. இதன் காரணமாகவே பிச்சின் தன்மை பந்து வீச்சுக்கு சாதகமாக மாறிவிட்டது என்பதை புரிந்து பத்தொன்பதாவது ஓவரின் முடிவிலேயே நியூசிலாந்து வீரர்கள் மைதானத்தில் வெற்றியை கொண்டாடத் தொடங்கினார்கள். பின்னர் அந்த கடைசி ஓவரை வீச வந்த நியூசிலாந்து பவுலர் மேட் ஹென்றி என்பவர் அந்த கடைசி ஓவரான இருபதாவது ஓவரில் முதல் இரண்டு பந்தில் வெறும் இரண்டு ரன்கள் மட்டுமே தான் கொடுத்திருந்தார். இதனால் அந்த ஓவரில் நான்கு பந்துகள் தான் மீதமும் இருந்தது. இந்த நான்கு பந்தில் இந்திய அணியின் வெற்றிக்கு தேவை இருபத்தி எட்டு ரன்களாக மாறியது. அதாவது வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஏனென்றால் கடைசியாக இருக்கும் இந்த நான்கு பந்துகளிலும் நான்கு சிக்சர்கள் அடித்தாலும் கூட இந்திய அணியால் இருபத்தி நான்கு ரன்கள் தான் எடுக்க முடியும். இந்த சூழலில்தான் நியூசிலாந்து அணி வீரர்கள் முழுவதுமாகவே வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற எண்ணத்தோடு இந்திய பேட்ஸ்மேன்களை நோக்கி வெற்றி கொண்டாட்டத்தை வெளிப்படுத்த தொடங்கினார்கள். அந்த சமயத்தில் பேட்டிங் செய்து கொண்டிருந்த அக்சர் பட்டேல் அந்த ஓவரின் அடுத்த நான்கு பந்துகளிலும் எதிர்பாராத பயங்கர அதிர்ச்சி ஒன்றையும் காட்டியிருந்தார். ஆமாங்க, அந்த இருபதாவது ஓவரின் கடைசி நான்கு பந்துகளையும் சொல்லி வைத்தது போல அடுத்தடுத்து சிக்ஸருக்கு பறக்கவிட்டார் அக்சர் பட்டேல். மேலும் இந்த போட்டியில் அதிர்ஷ்டமும் இந்திய அணிக்கு சூப்பராக உதவியது. ஏனென்றால் இந்த இருபதாவது ஓவரின் ஐந்தாவது பந்தை நோபாலாக வீசியிருந்தார் New Zealand bowler Matt Henry. அந்த நோபாலிலும் பவுண்டரியை அடித்திருந்தார் அக்சர் பட்டேல். இதனால் இந்திய அணி மொத்தமாக இந்த நான்கு பந்துகளில் நான்கு சிக்சர்களை அடித்ததோடு எக்ஸ்ட்ராவாக வந்த நோபாலிலும் ஒரு பவுண்டரி அடித்து கிட்டத்தட்ட இருபத்தொம்போது ரன்கள் வரை கடைசி நான்கு பந்தில் எடுத்து இந்த போட்டியில் த்ரில்லாக வெற்றி பெற்றது இந்திய அணி. இந்த ஒரு வெற்றியை நியூசிலாந்து அணி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற முழு மனதோடு கொண்டாட்டத்தில் ஏற்கனவே ஈடுபட்டு வந்தது நியூசிலாந்து அணி. அதேபோல கடைசி நான்கு பந்தில் இருபத்தி எட்டு ரன்கள் எடுக்கவே முடியாத என்ற மனநிலையில் இந்திய அணி பேட்ஸ்மேன்களும் ஏறக்குறைய தோல்வியை ஏற்றுக்கொண்டு விட்டனர். இந்த சமயத்தில்தான் யாருமே எதிர்பார்க்காத விதமாக இந்த போட்டியில் இந்திய அணி பிரம்மாண்டமாக விளையாடி வெற்றி பெற்றுள்ளது. மேலும் ஏற்கனவே நடந்து முடிந்த மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் தோல்வியடைந்த நியூசிலாந்து அணி இந்த முதல் டி டுவெண்டி போட்டியிலாவது வெற்றி பெற்று விட வேண்டும் என்று கடுமையாக போராடியது. ஆனால் அதற்கும் இப்போது இந்திய அணி ஆப்பு வைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் இப்போது இந்த இரு அணிகளுக்கு எதிராக வார்ம் அப் மேட்சுகள் தான் நடந்து வருகிறது. இப்படி நடந்து வரும் இப்படிய வார்ம் அப் மேட்சுகளிலேயே கடுமையாக திணறி வரும் நியூசிலாந்து அணி கண்டிப்பாக இதே போலத்தான் அதிகாரப்பூர்வ போட்டிகளிலும் இந்திய அணிக்கு எதிராக நியூசிலாந்து அணி திணறப்போகிறது என்பதை இப்போதே சொல்லிவிடலாம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் வெற்றி பெற்று இப்போது ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடரின் முதல் போட்டியிலேயே இப்படி ஒரு நம்ப முடியாத மேஜிக் வெற்றியை பெற்ற இந்திய அணியின் இந்த ஒரு செயலை பற்றியும், குறிப்பாக ஆல்ரவுண்டராக இருக்கும் நம்முடைய அக்சர் பட்டேல் கடைசி ஓவரில் இப்படி ஒரு ருத்ரதாண்டவ ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்ததை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.